Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக சுலபமாக செய்யக்கூடிய semiya khichdi தான் வந்து செய்ய போகிறோம். ரொம்பவும் பொல பொலன்னு கையில் ஒட்டாமல் ரொம்பவும் சுவையாகவும் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த semiya khichdi எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சமாக அப்படியே டெக்கரேஷனுக்கு வந்து நம்ம வந்து டூட்டி ஃப்ரூட்டி வந்து நம்ம வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். அதையும் வந்து மறக்காமல் பார்த்துருங்க. இப்போ நம்ம எப்படி செய்யலான்றதையும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கப் வந்து சேமியா வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த சேமியா வந்து வறுக்காத சேமியா தான் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து செவக்க வந்து வறுத்து எடுத்துக்கணுங்க. இது போல் நம்ம செய்கிறதுனால நம்மளோட சேமியா பார்த்திங்கன்னா நல்லா பொல பொலன்னு நல்லா கையில் ஒட்டாமல் நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்து சேமியா வந்து நம்ம இந்த போல் வறுத்துக்கிறோம். இப்போது அந்த சேமியா வந்து நல்லா செவக்க வறுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கிச்சடி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு வந்து காலையில் வந்து ஸ்கூலுக்கு கூட கொடுத்து அனுப்பலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது நம்ம வறுத்து எடுத்து ஆற வச்சிடலாங்க. இப்போ அதே கடாயில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு வந்து எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு வரமிளகாய் வந்து சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட உளுத்தம்பருப்பு வந்து நான் ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்க போகிறேன். இப்போது உளுத்தம்பருப்பு பொரிஞ்ச உடனே ஒரு அரை டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு இது ரெண்டுமே வந்து சிம்மில் வச்சு நல்லா செவக்க வந்து வறுத்துக்கோங்க. இது கூட வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி வந்து மறக்காமல் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வீடியோ ஷூட் பண்ண மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அந்த வெங்காயம் வந்து வதங்குற அளவுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கண்ணாடி ஸ்டேஜுக்கு வந்து வதங்கினா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வதங்கினா போதும். இப்போ இது கூட உங்களுக்கு பிடிச்சமான வெஜிடபிளை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அதாவது பொடியை கட் பண்ணி நம்ம வேக வச்சு semiya khichdi செஞ்சோம் அப்படின்னா நல்லா சூப்பராக வந்து வெந்துடும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கேரட் வந்து எடுத்திருக்கேன், அதை நீட் ஷேப்பில் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு மூணு பீன்ஸ் வந்து எடுத்திருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ நல்லா வந்து ஒரு ஒரு நிமிஷம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் வந்து முந்திரி வந்து ஃபஸ்ட்டே எண்ணெயில் போட்டு வறுத்துருக்கணும். ஆனால் நான் இப்போ வந்து போட்டுக்கிறேன். ஒரு நாலு முந்திரி வந்து நடுவில் போட்டு இதை நல்லா வந்து இதோட சேர்த்து வறுத்துக்கிறேங்க. இதோட வறுத்துட்டு நம்ம அடுத்து வந்து நம்ம கோஸ் வந்து சேர்க்க போகிறோம். அந்த கோஸ் வந்து ஏன் முன்னாடி சேர்க்கல அப்படின்னா இந்த கோஸை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாக வந்து சாஃப்டாக வந்து வெந்து வந்துடும். அதனால் நான் வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட நம்ம வந்து குடைமிளகாய் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்க போகிறோங்க. இதோட சேர்த்துட்டு நல்லா வந்து நல்லா பெரட்டி கொடுத்து நல்லா சிம்மில் வச்சு நல்லா குக் பண்ணிவிடுங்க.
டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துடலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு காயை வந்து நல்லா வதக்கணும் அப்படின்னா சீக்கிரமாக வந்து வதங்கிடும். இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்தோம் அப்படின்னா நம்மளோட காயில் வந்து நல்லா உப்பு இறங்கிடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த காயை வந்து நல்லா எண்ணெயிலே வந்து குக் பண்ணிவிடுங்க. ஒரு கப் சேமியாவுக்கு நான் ஒன்றரை கப் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன்.
சரியாக இருக்கும். நீங்கள் காய் வந்து சரியாக குக் பண்ணலை, கொஞ்சமாக சேர்த்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு கப்பாக கூட சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒன்றரை கப்பு வந்து எடுத்துருக்கேன், சரியாக இருக்குது. இப்போ தண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த சேமியா வந்து இதோட சேர்த்துருங்க. இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கரெக்டான பக்குவத்தில் நல்லா கொதிக்க வரும். அந்த ஸ்டேஜில் நமக்கு தண்ணி வந்து நல்லா சுண்டி வர ஆரம்பிச்சிரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம ஸ்லோவாக வந்து கிண்டி கொடுத்துக்கணுங்க. இந்த சேமியை பொறுத்த வரையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக வந்து குக் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து பொல பொலன்னு சூப்பராக எடுத்துடலாம். நம்ம வந்து தண்ணி அதிகமாக வச்சுட்டு ரொம்ப நேரம் வந்து குக் பண்ணோம் அப்படின்னா நல்லாவே வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், நல்லா குழ குழன்னு ஆயிரும், உதிரி உதிரியாக நமக்கு வந்து கிடைக்காது. இப்போ சிம்மில் வச்சு தான் நான் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஸ்டேஜில் வந்து தண்ணி வந்து நல்லா வற்றிட்டு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இது கூட ஒரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நான் வந்து அரை தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த தக்காளியை வந்து நான் இதோட சேர்க்குறேன். இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்தோம் அப்படின்னா அந்த தக்காளி வந்து அந்த அளவுக்கு வந்து புளிப்பு டேஸ்ட்டு இருக்காது, ரெண்டாவது கலரும் வந்து மாறாதுங்க. அதனால நான் வந்து தக்காளி வந்து ஒரு அரை தக்காளி தான் எடுத்துக்கிட்டேன். இந்த சூட்லேயே நம்ம வந்து சேர்த்தோம் அப்படின்னா நம்மளோட தக்காளி வந்து நல்லாவே வந்து வெந்து வந்துடும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் வந்து மூடி போட்டுக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சம் இருக்கிற தண்ணி வந்து நல்லா வற்றி வரணும். அது வரைக்கும் நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு சிம்மில் வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அடியில் இருக்கிற அந்த ஈரப்பதெல்லாம் நல்லா போயிட்டு நல்லா சூப்பராக வந்து நமக்கு சேமியா வந்து பொல பொலன்னு கிடைக்கும். பாருங்கள், மேலே வந்து எந்த அளவுக்கு தண்ணி இல்லை, கீழேயும் பாருங்கள். நீங்கள் மூடி அப்படியே போட்டுறாதீங்க, இடையில வந்து நல்லா கிண்டி கொடுத்து பாருங்கள். அடியில் வந்து கொஞ்சமாக வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த நம்ம வந்து அதை ஆற வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ அந்த ஹீட்டில் இருக்கிறதுனால நமக்கு வந்து அப்படி தான் இருக்கும். இதை வந்து ஆற வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளோட சேமியா வந்து நல்லா பொல பொலன்னு சூப்பராக சாஃப்டாக வந்து நல்லா கிடைச்சிருங்க. இப்போ நம்ம ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு வந்து ஒரு பவுலில் வந்து சேர்க்க போகிறோம். அது எப்படி இருக்குன்றதையும் நம்ம வந்து இந்த சேமியா வந்து பார்த்துடலாங்க. உங்களுக்கு கலர் தேவை அப்படின்னா நீங்கள் ஆரம்பத்திலே கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி வந்து சேர்த்துட்டு நல்லா செஞ்சிங்க அப்படின்னா கலர் வந்து கிடைச்சிரும். நான் வந்து மஞ்சள் பொடி எதுவும் சேர்க்கல. பாருங்கள், நல்லாவே சூப்பராக வந்து வெந்து வந்திருக்கு நம்மளோட சேமியா. இப்போ பார்த்திங்கன்னா ஆறி இப்போ நம்மளோட சேமியா வந்து நல்லா பொல பொலன்னு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம அந்த சேமியா வந்து ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே விரும்பி சூப்பராக சாப்பிடுவாங்க. இதில் நிறைய வெஜ்ஜி வந்து சேர்த்துக்கோங்க, ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. நம்ம கொஞ்சம் கூட ஒட்டாமல் நம்ம வந்து இன்றைக்கி வந்து சேமியா வந்து உதிரி உதிரியாக செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ இது கூட டெக்கரேஷனுக்காக நான் வந்து டூட்டி ஃப்ரூட்டி வந்து சேர்க்க போகிறோம். விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் ஆல்ரெடி வந்து டூட்டி ஃப்ரூட்டி வந்து கொடுத்துருக்கோம். சேனலில் போய் செக் பண்ணி மறக்காமல் பாருங்கள். கொஞ்சமாக நான் வந்து டெக்கரேஷனுக்காக யூஸ் பண்ணுறேன். இது இந்த இந்த குழந்தைங்க இந்த டூட்டி ஃப்ரூட்டி பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி கொடுத்தா சாப்பிடுவாங்க. சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கொடுத்தா கூட சாப்பிடுவாங்க, கலர்ஃபுல்லாக கொடுத்தாக்கா. அதுக்காக நான் வந்து டெக்கரேஷன் பண்ணுறேன். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்மளோட சேமியா ரொம்பவே கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இது போல் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ஸ்கூல் போகிற குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடாத குழந்தைங்க கூட ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இந்த சேமியாவை பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீட் நீட்டாக நல்லா பொல பொலன்னு சாஃப்டாக வந்து வந் வெந்து வந்திருக்கு. கையில் கூட கொஞ்சம் கூட ஒட்டலைங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குது. இப்போ உங்களுக்காக ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்ல போகிறேன். நம்ம எப்பவும் வந்து தேங்காய் சட்னி தேங்காய் வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த தேங்காய் வந்து உடச்சி வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வந்து வராதுங்க. அந்த சமயத்தில் அந்த தேங்காய் வந்து நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு வச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த உடச்ச தேங்காய் மேலே மூடியில் வந்து நம்ம வந்து நல்லா உப்பை தடவிட்டு வச்சோம்னா கூட ரொம்பவே சூப்பராக வந்து யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக அந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த semiya khichdi பிடிச்சிருந்தா கூட லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.